கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாகி வந்து அமர்ந்துள்ளார். அத்துடன் உங்கள் மூன்றாம் வீட்டையும் ஆறாம் வீட்டையும் லாபஸ்தானமான பதினொன்றாம் வீட்டையும் பார்க்கிறார். பாக்கியஸ்தான சனி உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் உண்டாக்குவார். இதுவரை இருந்து வந்த மன உளைச்சல், இடமாற்றம், அலைச்சல், மருத்துவ செலவுகள், நம்பிக்கை துரோகங்கள் எல்லாம் நீங்கும். படிப்படியாக வசதிகளும் வாய்ப்புகளும் வளர்ச்சியும் அதிகரிக்கும். தனம், குடும்பம் ஸ்தானத்தை பொறுத்தவரை கையில் பணம் புரளும். அடமானத்தில் உள்ள நகைகள், வீட்டு பத்திரத்தை மீட்பீர்கள். குடும்பத்தில் மன அமைதியின்மை, குழப்பங்கள் நீங்கும். ஆகஸ்ட் மாதத்திற்குள் நல்ல மாற்றங்கள் உண்டு. அடிக்கடி உடல்நலக்குறைவு, மருத்துவ செலவுகள் என இருந்த நிலை மாறி உற்சாகமாக செயல்படுவீர்கள். நீண்ட நாட்களாக இழுபடி இருந்த விஷயங்கள் எல்லாம் மனம் போல் நல்லபடியாக முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் வெற்றியடையும். மாணவர்கள் உயர்கல்வி கற்க வெளிநாடு செல்லும் யோகம் உள்ளது. வாடகை வீட்டில் வசிப்பவர்கள் நல்ல வசதியான வீட்டிற்கு குடிபோவீர்கள். குடும்பத்தில் அடுத்தடுத்து சுப விசேஷங்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கும் மகள் கர்ப்பம் அடைந்த இனிக்கும் செய்தி வரும். தடைபட்டு வந்த சகோதரியின் திருமணம் திடீரென்று கூடி வரும். கல்யாணத்தை சீரும் சிறப்புமாக செய்து முடிப்பீர்கள். பேரன் பேத்திகளுக்கு முடி இறக்கி காது குத்துதல், வளைகாப்பு, மஞ்சள் நீராட்டு விழா போன்ற விசேஷங்களை இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் செய்து முடிப்பீர்கள். நண்பர்களின் சேர்க்கையை தவிர்ப்பது நலம் தரும். குறிப்பாக மாணவ மாணவியர் நட்பு வளையத்தை குறைத்து கொள்வது நல்லது. அதே நேரத்திலே நண்பர்களுக்காக ஜாமீன் போடுவது, பஞ்சாயத்து செய்வது, ஃபைனான்ஸ் வாங்கி கொடுப்பது போன்ற விஷயங்களை எல்லாம் குறைத்து கொள்வது அல்லது அறவே தவிர்த்து விடுவது நல்லது. வயதிற்கேற்ப ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நோய்க்கான அறிகுறிகள் தெரியும் போதே உடனுக்குடன் மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறுவது மிகவும் அவசியம். சனி பார்வை சாரம் நல்ல அமைப்புகள் கூடி வரும். அரசியலில் இருப்பவர்களுக்கு கட்சியில் கை ஓங்கும். தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. எதிர்பார்க்கும் விஷயங்கள் தாமதமாக பலன் தந்தாலும் எதிர்பாராத விஷயங்கள் தானாக கூடி வரும். செல்வாக்கு மிக்க ஒருவரின் உதவி கிடைக்கும். அதன் மூலம் காரியங்கள் மளமளவென்று நடக்கும். வீடு கட்ட, நிலம் வாங்க, பிளாட் வாங்க, வண்டி வாங்க, வங்கியில் முயற்சி செய்த கடன் தொகை உரிய காலத்தில் கிடைக்கும். எந்த விஷயங்களிலும் திட்டமிடுதல் அலுவலகஸ்தர்களிடம் அமைதியாக கேட்டு செய்யவும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் உங்களுக்கு ஒரு திருப்புமுனை வருடமாக இருக்கும். மகன் மகளுக்கு திருமணம், வேலைவாய்ப்பு போன்றவை நல்ல முறையில் கூடி வரும். ஆவணி மாதத்தில் பூமி பூஜை போட்டு கட்டிட வேலைகளை தொடங்கும் பாக்கியம் உள்ளது. ஏற்கனவே வீடு கட்டி கொண்டிருப்பவர்கள், பிளாட் வாங்குபவர்கள் கார்த்திகை அல்லது மாசி மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்வது உத்தமம். அவரவர்கள் செய்யும் தொழில் வளர்ச்சி அடையும். புதிய கிளைகள் தொடங்குவீர்கள். ரியல் எஸ்டேட் புரோக்கர் தொழில் சிறப்படையும். எதிர்பாராத வகையில் பணப்புழக்கம் இருக்கும். அரசு ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள், ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சலுகைகள் கிடைக்கும் பாக்கியம் உள்ளது. பரிகாரம்: அமாவாசை பௌர்ணமி நாட்களில் ஏழைகள், இல்லாதோர், இயலாதோர், ஊனமுற்றோருக்கு உணவு, உடை வழங்கலாம். பிரதோஷத்தன்று சிவனுக்கு வில்வமாலை சாத்தி வழிபடலாம். வருடத்திற்கு ஒரு முறை திருப்பதி சென்று தரிசனம் செய்யலாம். பிரசித்தி பெற்ற மகான்களின் சமாதி உள்ள இடத்தில் தியானம் அல்லது சில மணி நேரம் அமர்ந்திருப்பதால் உங்களுடைய கர்ம வினை குறையும். வணக்கம்.